அட்டகாசம் வண்டி பாருங்க. அசன்ட்டு ரெண்டாயிரத்தி பத்து மாடலு, ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரைக்கும் பேப்பர் கரண்ட்டு. செம்மையாக இருக்கு வண்டி, மிலிட்ரி கார் வண்டியை. நான் ரேட்டு சொல்கிறேன் பாருங்க. அடுத்து போ, ஓட்டு ஓட்டு ஓட்டு. அடுத்து பாருங்க, ஃபோர்டு ஃபியஸ்டா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், ரெண்டு ஓனர், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் பேப்பர் கரண்ட்டு. மூணுமே ரக ரகம் மாரி வண்டி. அட்டகாசம் எஸ்எக்ஸ் ஃபோர் பாருங்க, சூப்பராக பாருங்க. அது ஒரு வண்டி. இனிமேல் ரக ரகமாக அப்படியே மூணு ஒன்று பின்னு ஒன்று வாங்குது பாருங்க. செம்மையா வெறித்தனமாக வண்டி. வாங்க, ஒரே ஓட்ட போலும். எப்படி வீடியோ எடுப்பேன் நான்? இந்த ஒரு மூளை, இப்படி ஒரு மூளை. அட்டகாசமாக இருக்கும், சூப்பராக. ஃப்ரூட்டிக் வரணும் சார், ஃப்ரூட்டிக் அதாவது நிறைய ஃப்ரூட் ஜூஸு, திராட்சை, ஆப்பிள், சாத்துக்குடி, மாதுளம்பழம் எல்லாம் கலந்த ஸ்வீட் ஃப்ரூட்டு. அடா அடா அடா, அட்டகாசமாக இருக்கு. ஃப்ரூட்டிக் வரணும். ஐயா ஐயா ஐயா, வெறித்தனமாக வரும் வண்டி. நாலு நாலு மாரி வண்டி, சும்மா ரதம் ரதம் மாரி வண்டி சார். வணக்கம் sir, Ranipet low budget sir பாருங்க. அட்டகாசமா நாலு ஷட்டன், எப்படியா ஷட்டன் ஷட்டன் நாலுமே ஷட்டன், செம்மையா ஷட்டன் வண்டிங்க. அப்படியே quick moving quick moving quick moving, செம்மையா இருக்கும் வண்டி. வண்டின்னா வண்டி சார், இது பாய் சார் சார் வண்டி நல்லா இருக்குது. அவர் கொஞ்சம் காப்பாற்றி விடுங்க சார். செம்ம வண்டி சார் இது. என்ன வண்டி தெரியுமா? சரியான வண்டி சார். ஏன்னா வண்டி நல்லா இருக்குது வண்டி, ஏன் தான் உரைன்னு தெரியல. ரெண்டாயிரத்தி எட்டு மாடலு, ஒம்பது மாடல், பத்து ரிஜிஸ்டர், ரெண்டு ஓனரு. சாமியா இருக்கு. A C, power steering, power window, central lock, back wiper, செம்ம யார் பேக், செம்ம டமால் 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 நச்சுன்னு செம்மையா இருக்கா. ஆனா ஒண்ணு கூட இதுல கிடையாது. அட்டகாசமா பாருங்க, ஃபோர்டு ஃபியஸ்டா. இது பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி எட்டு மாடலு, ரெண்டு ஓனர். நான் தரப்போ ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா வெறும் ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் கேட்கறாங்க. ஒன்று ஐம்பத்தஞ்சு. பாய் சார் ஓட்டைக்கலாம். அவரை கூப்பிட்டு எவ்வளோ? ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரத்தி நான் தர்றேங்க.
எல்லாரும் இங்கே பாருங்க. அடுத்து பாருங்க, நாலு டிரைவரு நாலு ஷட்டர் வண்டி செம்மையா இருக்கும் பாருங்க. அடுத்து பாருங்க, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல்ல ரெண்டு ஓனரு பக்காவா இருக்கா. போர்டு பேஸ்டா டீசல். நான் தரப்போ ரேட்டு பத்தினா வெறும் ரெண்டு லட்சத்தி இருபத்தாயிரம் உடைக்கலாம். ஒரு லட்சத்தி தொண்ணூறு ரூபாய்க்கு நான் தர்றேங்க. எல்லாரும் இங்க பாருங்க. அடுத்து பாருங்க, ரெண்டாயிரத்தி எட்டு பத்து ரிஸ்ட் செம்மையா இருக்கும். ஒன் அசன்ட் டீசல். நான் தர்றப்போ ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் சீப் அண்ட் பெஸ்ட்ல அள்ளிக்கோ அசித்துக்கோ வந்துக்கோ அள்ளிக்கோ போயிட்டேக்கலாம். ஒரு ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரத்து நான் தர்றேங்க டீசல். அடா அடா அடா. அதாவது ஆரஞ்சு ஜூஸ் சாப்பிட்ருப்பீங்க, மாதுளை ஜூஸ் சாப்பிட்ருப்பீங்க, அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா சாத்துக்குடி ஜூஸ், ஃப்ரூட் மிக்சர் சாப்பிட்ருவீங்களா? ஃப்ரூட் மிக்சர் அட்டகாசமா ஃப்ரூட் மிக்சர் சூப்பராக இருக்கும். வெறித்தனமா இருக்கு சார். ஏன்னா ஃப்ரூட்டிக் வரணும்னு சொல்லுவாங்க. செம்மையா இருக்கு சார் வண்டி. என்ன மாடல் பாத்தியா? ரெண்டாயிரத்தி பதினாலா. அடுத்து ஏர் பேக் செம்ம ஒன்னு இல்ல ரெண்டு இல்ல மூணு இல்ல நாலு இல்ல ஆறு ஏர் பேக் சார். செம்மையா இருக்கு. ஃப்ரூட் வேற. நான் தரப்போ ரேட்டு பத்திரா அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் கேக்குறாங்க. கிட்ட வாங்க, அஞ்சு உடச்சு காட்டுறேன் சார். சரியான வண்டி பாருங்க, விட்டுறாதீங்க. நல்லா வெறித்தனமா நிறைய வண்டி கொடுத்து பாருங்க. எத்தனை போங்க சார். சார் எனக்கு சரியான கோவம் சார், தயவுசெய்து சொல்கிறேன் பாருங்க. அம்மா தோலை வரீங்க, நம்பி வரீங்க, எத்தனை போங்க சார். தயவுசெய்து யாரும் கூட்டணும் மட்டும் கூட்டின்னு வராது சார். நீ நம்மாட்டி ஒரு வண்டி போன வாரம் வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னே எடுத்து போனாங்க. கூட வந்தவன் என்ன பண்ணுறாங்க, அவருனால கஷ்டப்பட்டு எடுத்தாரு வண்டியை. கூட வந்த பத்தாயிரம் கமிஷன் வேணுமா? எவன் விட்டு பணத்தை எவனுக்கு கற்றுக் கொடுக்கணும்? யார் விட்டு பணத்தை யாருக்கு கற்றுக்கணும்? பத்தாயிரம் கமிஷன் எது போய வேலி அப்படின்னா, போய வேலி அப்படின்னா தெட்டி அமிச்சிட்டேன். வேணா சார், கஷ்டப்பட்டு துட்டு சார். என்னை நம்பி வராங்களா? உங்களுக்கு நம்பிக்கை அந்த மட்டும் எடுத்துமா. கூட தயவுசெய்து வராதிங்க. விரோதி வர துரோகி தான், கூட வரதான் விரோதி தெரியாது. பத்தாயிரம் சார் கமிஷன் எனக்கு கிடைக்குது ரெண்டாயிரம் ரூபாய். நான் பத்தாயிரத்தை எப்படி கொடுத்தேன்? அப்புறம் வாயிலண்ணா வேணா விடு சார், கேட்க முடியல, அவ்வளோ அசிங்கமாகுது. பாவம் கூட வந்தவரே பாவம் அப்பாவி சார் அவரு, அப்பாவி அவருக்கு அதை பற்றி வண்டி பற்றினே தெரியல. அவர் சொல்கிற பேச்சு இவர் கேட்குறாரு. இருந்தாங்க நான் சொன்னேன், நான் சொல்லிட்டேன், நான் மற்ற எதுவும் வச்சுக்க மாட்டேன் சார், ஓப்பனாக பேசிட்டேன். என்னன்னு சொன்னேன், அண்ணா அந்த மாதிரி பத்தாயிரம் பாஞ்சாயிரம் கூட தயவுசெய்து வண்டி வேணாம், இது கிளம்பியான்ட்டேன். கிளம்பிட்டேன். நாம கரெக்டாக பண்ணுறாள் நம்ம. அப்போ சொன்னவன் என்ன பண்ணாரு, எனக்கு துட்டே வேணாண்ணா, நீ ஏன் பார்த்து பண்ணி கொண்டான்னு சொல்லிட்டு எடுத்துன்னு போனார். வேணா சார், பாவம் கஷ்டப்பட்டு எடுத்து போறார் சார் பணம். அதெல்லாம் விட்டுறாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஆல் பெல்ல கிளிக் பண்ணுங்க. உலகில் இன்டர்ல வந்து நீங்க பாருங்க. அப்படி பாரு, உள்ள வந்து காட்டு வாங்க சார். உள்ள இன்டர்ல பாரு சார், செம்மையா இருக்கா, நல்லா பாரு. என்ன சிரிப்பு வேண்டியது சார். சார் உள்ள இன்டர்ல பாருங்க சார், அருமையாக இருக்கும் வண்டி, தரமான வண்டி, வெறித்தனமாக இருக்கும். அதாவது A C, power steering, power window, central lock எல்லாமே இருக்குது வண்டியில். நம்ம சார். ஏசிலாம் பக்காவாக இருக்கும் சார் வண்டி, நல்லாயிருக்கும். நான் சொல்கிறது தப்பாக நினச்சிக்காதீங்க, யாரையும் கூட்டின்னு வராதீங்க சார். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இருபது வரும் சார் மைலேஜ். செம்மையாக இருக்கும் வண்டியை, விட்றாதீங்க. நல்ல வண்டி, அப்படியே பால் மனசு வெள்ளை மனசு மாரி வெள்ளையாக இருக்கும் வண்டி, நல்லா இருக்கும் வண்டி, தரமாக இருக்கு பாருங்க. இந்த வண்டி பாருங்கள், அசன்ட்டு பாருங்கள், எல்லாமே சட்டன் டைப் தான். இந்த இடுப்பில் முது வலிக்குது, இடுப்பு நோவுதுன்ற வா வார்த்தையே இருக்கக்கூடாது. ஏன்னா இடுப்பு நோவே வராது, செம்மையாக இருக்கும். வண்டியில் உட்காரஞ்சு டெலிவரி ஆனால் டக்கு டெலிவரி ஆகாது, சூப்பராக இருக்கும். சரியான வண்டி சார், விட்றாதீங்க. யார் அசன்ட்டு டீசல் வண்டி யாருமே தர மாட்டாங்க, விட்றாதீங்க. சட்டன் டைப்பு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னாக்கா செம்மையாக இருக்கும். உள்ள இன்டில் காட்டு பார்த்துக்கா எப்படி சார். இது மிலிட்ரி கார் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஸ்டாப்பு, சூப்பராக சார் வண்டி சார். நம்ம நல்லா இருக்கும் வண்டி. ஒரு மிலிட்ரி கார் அவர். இது ஒரு கதை சொல்கிறேன் பாருங்கள். முதல்ல இன்டர்லாம் காமிச்சிட்டு வந்தேன் சொல்கிறேன் பாருங்கள். அப்படியே கண்ணீர் விட்டு அழுதலாம் பொழுது நம்ம என்னத்த சொல்கிறீங்க, அவ்வளோ அருமையாக இருக்கும் வண்டி பாருங்கள். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு கவர்மெண்ட் ஸ்டாப் தான். இருபது லட்ச ரூபா அவங்க அம்மாவுக்கு செலவு பண்ணிடுறாரு. பிளட் கேன்சர் பாவம். என்னத்த பண்ணுறது பாருங்க. கிட்டத்தட்ட வீடு எல்லாமே தட்டா எங்கள் அம்மா உயிர் தான் எனக்கு முக்கியம். அப்படிப்பட்ட வண்டியாக தேவைன்னு சொல்லிட்டு வண்டி கொடுக்குறாரு சார் அவர். ரெண்டு லட்சம் மூணு லட்சம் தள்ளி கொடுக்குறாரு சார் அவர். ரொம்ப தங்கமான மனசு சார் அவர். தயவுசெய்து சொல்கிற மாதிரி இந்த ஃப்ரை ரைஸு, அது பார்த்தீங்கன்னா இந்த நூடுல்ஸு தயவுசெய்து இதெல்லாம் சாப்பிட்டு சாப்பிடாது. குர்குரு எல்லாம் சாப்பிட்டே சாப்பிடாதீங்க. தயவுசெய்து சாப்பிட்டே சாப்பிடாதீங்க. அதெல்லாம் குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுக்காதீங்க. பிளட் கேன்சர் தான் வருதான், என்னென்னோ வருது வியாதி, என்ன சொல்கிறது தெரியல, பல வியாதி வருது. அதெல்லாம் சாப்பிடாதீங்க. காலையிலேருந்து நல்லா சாப்பாடு சாப்பிட்டு நல்லா இருங்க. இப்போ சொல்கிறேன் சார், எப்போ சொல்கிறேன் சார், பெத்த தாய் தகப்பனை விட்டுறாதீங்க. அன்பாக பார்த்துங்க, பாசமாக பார்த்துங்க. இந்த அன்பாக பார்த்துங்க, பாசமாக பார்த்துங்க, அன்பாக இருங்கன்னு சொல்கிறது ஒரே ஒரு காரணம் சொல்கிறேங்க, நல்லா கேளுங்க. ஒன்றும் இல்லைங்க, ஒரு மூணு பேர் வயசானவங்க வந்து அப்படியே நடப்பாத்தி நடந்து வந்துக்கிறாங்க. நடந்து வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு வீடு இருந்தது. அந்த வீட்டில் திண்ணையில் உக்காஞ்சிக்கிறாங்க. உக்காஞ்சோன்னா அந்த வீட்டுக்குள்ள வந்து மூணு பேர், அப்பா அம்மா பொண்ணு மூணு பேர் இருந்தாங்க. அப்போ உட்காரும்போது யாருங்க நீங்கன்னா, அடா வா களைப்பார வந்துச்சு, சாப்பிட பசியாக இருக்குது, அதனால தான் கூடுமான்னு கேட்டுக்கிறாங்க. அப்போ உள்ளே போய் நீங்கள் என்ன ஊர் என்ன பேர்னா, என் பேர் வந்து பார்த்தீங்கன்னா அறிவு. எப்படியா? என் பேர் அறிவு. என் பேர்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா பாசம். இன்னொரு பார்த்தீங்கன்னா செல்வம்னாங்களாம். சாரி சாரி அன்பு. ஒருத்தர் பேர் அன்பு, ஒருத்தர் பேர் அறிவு, ஒருத்தர் பேர் வந்து செல்வம். மூணு பேர் இருந்துறாங்க. அப்போ மூணு பேர் இருந்துனாக்கா சரி உக்காருங்க நான் சாப்பிட்றதுனா நம்ம உள்ளே போயிருக்குது. உள்ளே போனோன்னா சாப்பாடெல்லாம் செஞ்சுட்டாங்க. ஏங்க ஒருத்த ஒருத்தனா கூப்பிட்டு போடலாங்க, அப்போ தான் எல்லாம் மொத்தமே நம்மளுக்கு மொத்தம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல யாரும் கூப்பிடலான்னு கேட்டாங்க. அப்போ அவங்க அவர் வீட்டுக்காரர் என்ன சொன்னார், போயிட்டு முதல்ல வெற்றி கூப்பிடு அப்படின்னாரு. ஆ வேணாம், வெற்றி கூப்பிட்டுனாக்க எல்லாம் மொத்தமே நம்மளுக்கு மொத்தமே வந்துடும் வெற்றி கூப்பிட்டாக்கா, அதனால் செல்வத்தை கூப்பிடலான்னு அந்த அம்மா கேட்டுது. செல்வத்தை கூப்பிட்டுலாம் மொத்த செல்வம் நம்மளுக்கு வரும்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த குழந்தை மட்டும் என்ன கேட்டுது, அம்மா நீ அன்பு கூப்பிடுமா போய் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் யார் அன்பு வாங்க உள்ள அன்புனா அன்புன்னு கூப்பிட்டோன்னே பின்னால் இருக்கிற ரெண்டு பேரும் வந்துட்டாங்க. எப்படியா அன்புன்னு கூப்பிட்டோன்னே பின்னால் ரெண்டு பேரும் வெற்றி வந்துச்சு, செல்வம் வந்துச்சு. எப்பவுமே சொல்கிற மாதிரிங்க, அன்பான வார்த்தை, அன்பான பேச்சு, அன்பான உபசரிப்பு இருந்துச்சுனாக்கா எல்லாமே மொத்தம் வந்துடும். இந்த அன்புக்கு அடங்குறது எதுவுமே கிடையாது.
வெற்றி செல்வம் அன் எல்லாமே இருந்துச்சுனாக்கா அன்பு கூட வந்துடும். அதனால் அன்பாக நடந்துங்க, அன்பாக பார்த்துங்க, அன்பாக பேசுங்க. நம்ம வாழ்கிற வாழ்க்கை சந்தோஷமாக இருந்தால் பெத்த தாய் தவிர விட்டுறாதீங்க. யாராக இருந்தாலும் த இதுவாக பேசாதீங்க. நான் மனம் கோணாமல் பேசிட்டேன் நான். ஏதாவது தப்பு தவறுனா மன்னிச்சுங்க. ஏன் சொல்லல, ஒரு கூட வராரு, ஒரு வண்டி இட்டுனாரு, அவர் தெரியாத அவர் வராரு, கூட வரும்போது பார்த்தீங்கன்னா உதவி பண்ணாலும் உபத்திரம் பண்ணாத இருங்க. தயவுசெய்து சொல்லுங்க. பத்தாயிரம் ரூபாய் எனக்கு பேசி கொடுங்க, எக்ஸ்ட்ரா பேசினேன். அப்படியேப்பட்ட வண்டியே வேணாம்னு அனுப்பிச்சிட்டேன். பாவங்க அதெல்லாம். என்னங்க எல்லா குடும்பத்தை விட்டு சம்பாதிதான் வந்துடுறாங்க. அதுக்கு பத்தாயிரம் எக்ஸ்ட்ரா வச்சு கொடுங்க, என்ன பண்ணுவேன்? ஏந்து போ வெளியேன்ட்டேன் நான். நீ வண்டியே வாங்க வேணாம், ஏந்து கிளம்புன்ட்டேன் நான். என்னங்க நான் அப்படி பேசுகிறேன் வேண்டாம், அதெல்லாம் ஒன்றா வேணா, நான் கிளம்பு, நான் வண்டி வேணான்னு, நீ வந்து அப்புறம் வந்து வாங்கிக்க, நான் அனுப்பிச்சி விட்டேன். அப்புறம் கொஞ்ச நாள்னா தெரியல பேசுனான்னு தெரியல. அவர் வந்து இது வரைக்கும் கெட்ட கூட ஒரு மூஞ்சி கூட என்ன பார்க்கல. வேணாண்ணா, கஷ்டப்படுற காசுண்ணா, கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு விட்டுண்ணா, வேணாண்ணா, அடுத்த வயிற்று நம்ம நிற்கவே கூடாதுண்ணா. நம்மளுக்கு பொண்டாட்டி பிள்ளைலாம் இருக்குது. நீ ஒரு தப்பு பண்ணா அடுத்த தப்பு நம்மளுக்கு நடக்கணா. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஆல் பெல்ல கிளிக் பண்ணுங்க. நீங்க வர்றீங்க, நான் தர்றேங்க. டீசல் பெட்ரோல் புதுசாக வீடியோ பார்க்குற சப்ஸ்கிரைப் பண்ணாதான், ஆல் பெல்ல கிளிக் பண்ணாதான் லைவாக புதுசாக வீடியோ வரும். நல்லா ஒன்று புரிஞ்சுக்க. இதோட இடம் பார்த்தா வேலூர் டு சென்னை போகிற பைபாஸ் பார்த்தா திருச்செந்தூர் முருகன் கார்ஸ். நல்லா ஒன்று புரிஞ்சுங்க. புதுசாக வீடியோ பார்க்குற சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் இந்த வீடியோ பார்க்க முடியும். வேறு கெட்ட கெட்ட ஏதாச்சும் முப்பது வந்துடுச்சு, இன்னும் அறுபது எழுபது வந்து வந்தவொடனே டக்குன்னு போடுறேன். தயவுசெய்து கமெண்ட் பண்ணினே வாங்க, லைக் பண்ணினே வாங்க. விட்டுட்டீங்க ஒரு ஒரு பேரும் எழுதினுக்கிறேன். நம்ம வீடியோ மட்டும் சொல்லலை, நல்ல விஷயத்த சில விஷயத்த சொல்கிறேன். அன்பாக நடந்துங்க, அன்பாக பாசமாக நடந்துங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். ஷட்டன் ஷட்டன் ஷட்டன். நன்றி, வணக்கம் சார்.